Hello connecting channel people, நம்மளோட சினிமா திரையை பற்றியும் ஒரு சின்ன திரையை பற்றியுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட நான் இன்றைக்கி வந்திருக்கேன். சின்ன திரையில் ஃபேமஸான ஒரு நடிகையும் பெரிய சினிமா திரையில் ஃபேமஸான ஒரு நடிகரும் பற்றியான தகவலாக இருந்துகிட்டு இருக்கும். அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேசுகிற கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Alya Manasa அப்படின்றவங்க நமக்கு நல்லாவே தெரியும். ரீசெண்டாக வந்து ரொம்பவே வந்து பயங்கர சீரியலில் வந்து ஃபேமஸாக நடிச்சிட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க பர்சனல் லைஃப்குள்ளே இப்போ கமிட் ஆகி போயிட்டுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ ரீசெண்டாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க ஃபேமிலி பற்றியும் அவங்க கடந்த காலம் வந்த பயணத்தை பற்றியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் நான் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் எனக்கு வந்து படிப்பை விட்டுட்டு நான் வந்து சினிமா துறைக்கு வந்திருந்தேன். டக்குன்னு வந்து நான் வந்து நிறைய விஷயத்தில் வேலை செஞ்சுருக்கேன். ஜிம் ட்ரைனராக, பியூட்டிஷியனாக நிறைய இடத்துல வேலை செஞ்சுருக்கேன் காசுக்காக. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல திடீர்னு எனக்கு ஒரு சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த நேரம் பார்த்து எங்கள் அப்பாவுக்கு புற்றுநோய் அப்படின்ற ஒரு விஷயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து அந்த சினிமா வாய்ப்பை எங்கள் அப்பாவுக்காக விட்டுட்டேன். விட்டுட்டு எங்கள் அப்பா கூட வந்து பார்த்துக்கிட்டு அவரை வந்து எப்படியா குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சீரியலில் வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிச்சது. நான் சீரியலில் நடிக்க ஆரம்பித்தேன். ரொம்பவே பிரபலமாகவும் ஆரம்பித்தேன் அப்படின்ற மாதிரி Alya Manasa சொல்லியிருக்காங்க. நல்ல வேளை கிட்டத்தட்ட வந்து நான் வந்து சினிமாவில் போய் நடிக்கலை. ஏன் அப்படின்னா, சினிமா நடிச்சிருந்தா ஒரு ஆயுத பூஜைக்கோ இல்லை பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ விநாயகர் சதுர்த்திக்கோ தான் என்னை வந்து மக்கள் கண்டிப்பாக நே சினிமா பார்த்துருப்பாங்க. பட் ஆனால் இப்போ சீரியலில் தினம் தினம் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய சந்தோஷத்துக்குரிய எனக்கு விஷயமா அது இருக்குது அப்படின்ற மாதிரி Alya Manasa அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் நான் வந்து சினிமாவுக்குள்ளே வரத்துக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ரொம்பவே வந்து பயங்கர ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் வேலை செய்யாத இடமே கிடையாது. காசுக்காக அவ்வளோ இடத்துல நான் போய் வேலை செஞ்சுருக்கேன். ஒரு வயது எப்படியா சாப்பிட்ற மாட்டோமான்னு கூட கஷ்டப்பட்டிருக்கேன். பட் இப்போ வந்து கொஞ்சம் நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன் சினிமாவால் தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Ajith sir, yes, good bad ugly அப்படின்ற ஒரு படம் வந்துட்டு இருக்கு. அந்த படத்தில் ஒரு அப்டேட்டுமே கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அஜித் சார் ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் பார்த்துருந்தோம். பயங்கரமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ஷூட் வந்து சிங்கப்பூர் கிட்ட போயிட்டு இருந்துச்சு அப்படின்னும் போது நம்ம அஜித் சார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வேலையுமே முடிச்சதுக்கப்புறம் அவரோட ஃபேவரட் பைக்கை ஒன்று எடுத்துக்கிட்டு டேரெக்டாக கிளம்பி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து சிங்கப்பூருக்கே வந்து போயிருக்காரு அப்படின்ற மாதிரியும் தகவல் சொல்லியிருக்காங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், கிட்டத்தட்ட வந்து வந்துட்டு ஹைதராபாத் வரைக்கும் இங்கேருந்து வந்து அவர் படத்தை முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து கையோட ஹைதராபாத் வரைக்கும் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைக்கை வந்து ஓட்டிக்கிட்டே போயிருக்காரு. அந்த வீடியோ வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர ஃபேமஸாக வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எப்பயுமே வந்து எது நடந்தாலுமே வந்து நம்மளோட அஜித் சாருக்கு அவரோட பைக் ரைடு அப்படின்றது வந்து ஒரு உயிர். நம்மளோட எப்படி வந்து ஒரு சினிமா ஒரு ரைட்டு கண்ணோ பைக் ரைடு அப்படின்றது ஒரு லெஃப்ட் கண்ணாக அவருக்கு வந்து எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு ஃபேவரட்டான விஷயமா இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து இப்பாடா எப்படியோ ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க, பைக் எடுத்துகிட்டு கிளம்புப்பா அப்படின்னு சொல்லி கிர்க்குன்னு அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி ஓட்டி போயிருக்காரு. அந்த சோசியல் மீடியாவில் நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. அதை ஷேர் பண்ணி இப்போ பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு நியூஸில் உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்றத மறக்காம காமிச்சு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.